வணக்கம் நண்பர்களே, நம்ம யோகா அண்ட் ஹெல்த் டிப்ஸ் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சம்மணங்கால் போடுவது எப்படி, அதனால் கிடைக்கும் பயன்கள், யாரெல்லாம் போடக்கூடாது என்பது பற்றி பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சம்மணங்கால் போட்டு சாப்பிடும்போது நம்ம இடுப்பு பகுதியின் மேல் பகுதி முழுவதுமாக நல்ல ரத்த ஓட்டம் கிடைத்து ஜீரண மண்டலம், இனப்பெருக்க மண்டலம், சுவாச மண்டலம் இவைகள் அனைத்தும் சிறப்பாக செயல்படும். கால்கள் தொங்க போட்டு சாப்பிடும்போது நமக்கு கால் பகுதிக்கு நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். உடம்பின் மேல் பகுதிக்கு அவ்வளோ ரத்த ஓட்டம் கிடைக்காது. அதனால் நம் முன்னோர்கள் சமணங்கால் போட்டு சாப்பிட்டார்கள். தற்போது நமக்கு சமணங்கால் போடுவது எப்படி என்று தெரியவில்லை. வாங்க நம்ம எப்படி சமணங்கால் போடுவது என்று பார்த்து அதனால் கிடைக்கும் பயன்களை பார்க்கலாம். வாங்க, முதல்ல உட்கார்ந்து செய்கிறது பார்க்கலாம். நீங்கள் நேராக காலை நீட்டி உட்காருங்க. நீட்டி உட்காந்துட்டு வலது காலை மடக்கி இடது கால் தொடைக்க கீழே வைங்க. அடுத்தது இடது காலை மடக்கி வலது கால் தொடைக்க கீழே வைங்க. சில பேருக்கு இப்படி செய்ய கஷ்டமாக இருக்கும். இப்படி நம்ம உட்காரும்போது நம்ம இடுப்பு பகுதியின் மேல் பகுதி முழுவதுமாக நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். சாப்பிடும்போது நம்ம இந்த நிலையில் உட்காந்து சாப்பிட்டா ஜீரண மண்டலம் நல்லா சிறப்பாக செயல்படும். அதே போல் குறுக்கு பகுதிக்கும் நல்ல பயிற்சி கிடைக்கும். இந்த பயிற்சியில் முதுகு பகுதி நேராக்கப்படுகிறது. அடுத்தது இந்த பயிற்சியில் எவ்வளோ நேரம் உட்கார முடியுமோ அவ்வளோ நேரம் உட்கார்ந்தா போதும். அதிக நேரம் உட்காரும்போது நமக்கு கால் பகுதிக்கு ரத்த ஓட்டம் கிடைக்காது. அதனால் கால் கொஞ்சம் மரத்தது போன்ற உணர்வு ஏற்படும். எவ்வளோ நேரம் உட்கார முடியுமோ அவ்வளோ நேரம் உட்கார்ந்தா போதும். மூச்சு பயிற்சிக்கு ஒரு சிறந்த ஆசனம் கூட. இந்த ஆசனத்தை நம்ம சுகாசனம்னு சொல்லுவோம். அடுத்தது நம்ம நின்று கொண்டு எப்படி சமணங்கால் போட்டு உட்காருவது என்று பார்க்கலாம். முதல்ல எழுந்து நில்லுங்க. நின்றுக்கிட்டு வலது காலை இடது கால் பின்னாடி லைட்டாக கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு அப்படியே நேராக உட்கார்ந்து எந்திரிங்க. நம்ம இந்த பயிற்சி செய்யும்போது இப்படி செய்வதனால், கை பிடிக்காமல் செய்வதனால் நாம் முழு ஆரோக்கியத்தோடு இருக்கிறது என்று அர்த்தம். அடுத்தது சிலவங்களுக்கு அப்படி உட்கார வராது. அவங்க என்ன பண்ணணும்னா கையை லேசாக தரையில் ஊனிக்கிட்டு அப்படியே மெதுவாக உட்காருங்க.
ரொம்ப சிரமப்பட்டு யாரும் எந்த பயிற்சியும் செய்ய வேண்டாம். அடுத்தது அப்படியே கையை ஊனிக்கிட்டு மேலே எழும்புங்க. சிலவங்களுக்கு ஒரு கை ஊன வராது, ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு ரெண்டு கை ஊனி மெல்ல காலை நீட்டி வலது காலை இடது தொடைக்கு கீழேயும் இடது காலை வலது தொடைக்கு கீழேயும் வைங்க. இந்த பயிற்சியெல்லாம் நல்ல முட்டு வலி உள்ளவங்க எல்லாம் செய்யக்கூடாது. முட்டு வலி உள்ளவங்களுக்கு இது டாக்டர்களின் ஆலோசனைப்படி செய்வது நல்லது. அடுத்தது காலை நீட்டி உட்காருங்க. நீட்டி உட்காந்துட்டு வலது காலை இடது தொடைக்கு கீழேயும் இடது காலை வலது தொடைக்கு கீழேயும் வைங்க. இதே போல் காலை மாற்றியும் செய்யணும். எவ்வளோ நேரம் செய்ய முடியுமோ அவ்வளோ நேரம் செய்யுங்க. காலை மாற்றி செய்யுங்க. இனி இடது காலை வலது தொடைக்கு கீழே வைங்க முதல்ல. அடுத்தது வலது காலை இடது தொடைக்கு கீழே வைங்க. இந்த ஆசனம் பிராணாயாமம் செய்வதற்கு சிறந்த ஆசனம். முட்டு வலி உள்ளவங்க டாக்டர்களின் ஆலோசனைப்படி செய்வது சிறந்தது. ஆனால் வயதானவர் வர இந்த பயிற்சியை செய்யும்போது நமக்கு உடலின் மேல் பகுதிக்கு நல்ல இரத்த ஓட்டம் கிடைக்கும். சாப்பிடும்போது இந்த பயிற்சி செய்வதனால் நமக்கு ஜீரண மண்டலம் சிறப்பாக செயல்படும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தினமும் நம்ம சம்பளங்கால் போட்டு சாப்பிடுவோம். நன்றி.